வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொளிஞ்சி காட்டுறேன் வாங்களேன். அந்த இந்த இது செடிகளுக்கெல்லாம் போடுவோம்ல கொளிஞ்சி, இங்கே பாருங்க, இங்கே காட்டு. இதுதான் கொளிஞ்சி. இந்த செடிகளுக்கெல்லாம் நல்லா உரம் இது. இந்த பூ வந்து இப்படி இருக்கணும். இங்கே பாருங்கள் பூவை, இங்கே பாருங்கள், பூ இப்படி இருக்கணும். அதனுடைய காய்கள்லாம் அப்படி இருக்கும். இங்கே பாருங்கள் காய் இப்படி இருந்துருங்க, பூ இப்படி இருக்கும். இதுதான் கொளிஞ்சி. இதான் செடிகளுக்கு வந்து உரமாக போடலாம். நாளைக்கு இதையெல்லாம் வெட்டி போடணும். இந்த எருக்கலை, இந்த எருக்கலை துளசியை காட்டுறேன். இங்கே பாருங்க பாருங்க, இதுதான் நல்ல துளசி. பிள்ளைகளுக்கு அன்னைக்கு சளிக்கு போட்டேன்ல, இதுதான் நல்ல துளசி. இங்கே பாருங்க, அதோடைய விதை இப்படி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இதுதான் நல்ல துளசி. எங்கள் வீட்டை சுற்றி வெறும் மூலிகைலாம் இருக்குது. நல்ல துளசி. இங்கெல்லாம் பாருங்க, வெறும் இதுதான், வெறும் எருக்கலை. அதெல்லாம் நல்லா உரம்னு சொல்கிறாங்க. ஹைப்ரிட் பப்பாளி, அதனால சின்னதுலேயே காய்க்கும். வந்து மாட்டு தீவனம். இந்த மாட்டு தீவனம் அதுலேயே ரெட் கலராகவும் இருக்கும், இதாகவும் இருக்கும். மாட்டுகளுக்கு போடுற தீவனம். கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் நர்சரியில். பாருங்க எப்படி அழகு வந்து லாவெண்டர் கலர் பூத்த உடனே ரொம்ப அழகாக இருக்கும். டேபிள் ரோஸ்லாம் உங்கள்கிட்ட என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள்கிட்ட இது இது காக்கரட்டை, வருஷம் ஃபுல்லுங்க பூக்கும் காக்கரட்டை. அந்த பூ செவ்வந்தி இது சீசன் இல்லை, அதனால் பூக்க மாட்டேங்குது. இது ஹைப்ரிட்டு. இது அது என்னது செம்பருத்தி. இதெல்லாம் இது இங்கேருந்து இது அழகு colour table rose white. December இது சீசன் இல்லை, டிசம்பர் மாதம் தான். மல்லிகைப்பூ வந்து இது ராஜமுல்லை, ராஜ மல்லிகை. பாருங்களேன் எவ்வளோ முட்டு, வெறும் முட்டு. எங்கள் பேர பிள்ளைங்க வந்து புடுங்கி புடுங்கி எரிஞ்சிருதுங்க. நல்லா முட்டு வச்சு இருக்கும், நல்லா பூச்சு. இதெல்லாம் புதினாவை நல்லா வந்திருக்கு. புதினா நல்லா வாடையா. கருவேப்பிலை கண்டு வந்திருக்கு. கத்திரிக்காயெல்லாம் பறிச்சுட்டோம், எல்லா கத்திரிக்காயும் பறிச்சுட்டோம். வர்றதுங்க மட்டும் வரட்டும். இது மாமரம், நல்லா இப்போதான் துளுக்குது மாமரம். இது வந்து இருவாச்சி மல்லிகைப்பூ. இருவாச்சி மல்லிகைப்பூ இருக்கும்ல, அது ஒரு நாள் கத்திரிக்காய் செடி இருந்ததுனால இதை போட்டு அமுக்கிடுச்சு. அதனால தான் அதை பறிச்சுட்டாங்கன்னு. இப்போ நல்லா இருக்கு.
இது வந்து ஜாதி மரம். இது வந்து ஜாதி ஜாதி பூ நல்லா வந்துருச்சு, வெள்ளை ஜாதி. இது வந்து ஆரஞ்சு மரம். இது வந்து ஆரஞ்சு மரம். என்னன்னே தெரியல. நாங்கள் இதோட ஒரு அஞ்சு ஆரஞ்சு மரம் வாங்கி வச்சுருப்போம். ஒன்று கூட பிழைக்க மாட்டேங்குது. இப்படியே தான் நிற்கிது. வள படவும் மாட்டேங்குது, வளர்ச்சியாக வளர்ச்சியும் இருக்க மாட்டேங்குது. இதுக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் சொல்லுங்கள். யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணி. இருவாரு. இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் ஆளுகை செய்வோம்னு ரெண்டு திமோத்தேயு ரெண்டு பன்னெண்டுல அப்போஸ்தலன் பவுல் அப்போஸ்தலர் சொல்றாரு. அவ நம்ம வந்து நம்ம பாடுகளை கர்த்தருக்குள்ள நம்ம நடக்கும்போது பாடுகள் இருக்கும். அந்த பாடுகள் எல்லாம் தேவன் வந்து நம்மளுக்கு அனுமதி, அவர்களை நேசிக்கிறவர்களையோ சிட்சிக்கிறேன் என்று வசனம் சொல்லுது. அதனால நம்ம வந்து அவருடைய சிட்சிப்பை நம்ம வந்து அவருடைய நேசிப்பாக நம்ம நினைச்சோம்னா நம்மளுடைய பாடுகளை கடந்து போயிடலாம். தேவன் ஆசீர்வதிப்பார். நேற்று வந்து நாங்கள் நேற்று சாயங்காலம் வந்து ஷாப்பிங் போனோம், டிமார்ட் போனோம். அங்கே வந்து என்னென்ன திங்ஸ் வாங்கினோம்னு உங்களுக்கு காட்டுறோம். இது வந்து அந்த மூணு டப்பா இங்க பாருங்க. ஒன்று நல்லா தான் இருக்கானா? இது இது மாதிரி ரொம்ப டப்பா வாங்கியிருக்கோம். என் பேரனுக்கு மருந்துகள் போடுறதுக்காக தேவைப்படுது, அதனால வாங்க. பாருங்க, மூணு டப்பா நூற்றி எழுவத்தொம்போது ரூபா. நூற்றி எழுவத்தொம்போது ரூபா. அது ரொம்ப திங்ஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல நல்லா நல்லா தான் இருக்குது. ஆனால் ரேட்டு கொஞ்சம் கூட தான். இந்த பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்லாம் டிமார்ட்டில் இது எழுவத்தொம்போது ரூபா, இது எழுவத்தொம்போது ரூபா, இது எழுவத்தொம்போது, எல்லாமே எழுவத்தொம்போது ரூபா. இங்கே பாருங்க, என் பேத்திக்காரிக்கு எல்லாமே எழுவத்தொம்போது ரூபா. இந்த health mix, Aachi health mix எல்லாமே எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். அதனால் என் பேரனுக்கு நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. நல்லா இருக்கா? இது பேரனுக்கு ஷூ. இது எவ்வளோ? இரநூத்தி நாற்பத்தொம்போது ரூபா. இந்த கர்ஸு என்னுடையது. இது இரநூத்தி எழுவத்தொம்போது ரூபா. நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது things cupboard cupboard face wash face wash இந்த ரூம் க்ளீன் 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 பண்ணுறது, ஷாம்பு, வடகம். உங்களுக்கு அந்த வடகத்தை காட்டுறாங்களே, எல்லா ஃப்ளேவரும் இருக்குது இதில். காட்டுறேன் பாருங்க, நல்லா இருந்துச்சு. அதனால தான் ஆ இங்க பாருங்களேன், நல்லா இருக்கும். இந்த இந்த வடகத்துக்காக தான் மெயினாக நான் போடுறது. எதுவும் தக்காளி ஃப்ளேவர் ஃப்ளேவரு, இது புதினா, இது இது வெள்ளைப்பூடு எல்லாமே கலந்துருக்கு. நல்லா இருக்கும். இதில் மூணு ஃப்ளேவர் கலந்துருக்குது. நல்லா இருக்கும் இந்த வடகம். இந்த பாருங்க, அழகாக இருக்கும். இது எவ்வளோ? இரநூத்தி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நூற்றி பத்து ரூபா தான். நூற்றி பத்து ரூபா. இது பச்சை கடலை. நான் அந்த பெரும்பாலும் பச்சை கடலை யூஸ் பண்ணுவேன் எங்கள் பொரியலுக்கு எல்லாம். அது வந்து எவ்வளோன்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபா. என்னது சோப்பு. இது கிச்சன் குடிதுணி. குடிதுணி முதல்ல வாங்கியிருக்க வச்சுருக்கிறது வந்து ஒரு மாதிரி அப்புது, அதனால அதை யூஸ் பண்ணுறது இல்லை. அதனால தான் இப்படி வாங்கியாச்சு. இன்னும் ஈஸியாக இருக்குது. துடைக்கலாம், நல்லா துவைச்சிக்கலாம், நல்லா அழுக்கெல்லாம் போகும், நல்லா எண்ணெய் பிசுக்கெல்லாம் எடுக்கும். என் பேர் எனக்கு கண்ணாடி ஃப்ரெண்ட்ஸ், என் பேரன் கண்ணாடி பவுடர், பேரனுடைய திங்ஸ் இதெல்லாம். பட்ஸ், இது பிஸ்கட் பாக்கெட், சம்பா கோதுமை ரவை. நல்லா இது எல்லாமே அவ்வளோ வீடுக்கு சத்து. இது ச அடிக்கடி இதில் என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். இது சம்பா கோதுமை ரவை. இது எவ்வளோன்னா நூற்றி இருபத்தி ஏழு ரூபா ஐம்பது பைசா. இது கேப்பை. நம்மளுக்கு கூழ்க்கின்ற கேப்பை வந்து தீர்ந்து போச்சு, அதனால தான் மெயினாக போனதே கேப்பை. இது வந்து எத்தனை கிலோ? இதை காணும், இதை காணும்.
நேற்று போதும் எவ்வளோ தெரியல. இஸ்லாம் மக்கள் கேப்ப மாவு நல்லா இருக்கும் குளிக்கல. ப்ரெட்டு எல்லாம் ஸ்நாக்ஸ் நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே போயிட்டு வந்தோம். நாங்கள் போகல, அங்கே காட்ட முடியல. அங்கெல்லாம் வீடியோ எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. இல்லைன்னா உங்களுக்கு அங்கே அந்த மாவு இருக்குது, எல்லா வகையான மாவு இருக்குது, எல்லாமே நம்மளுக்கு இஷ்டமானதை எடுத்துக்கலாம். ஆனால் அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால தான் எடுக்கலை. அதனால தான் எடுக்காமல் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் என்னென்ன எங்களுடைய இதை நீங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிறதுக்காக தான். எங்களுடைய காலைல காலைல என் வெயிட்டை பார்த்துக்குவீங்களா? இன்னைக்கு எவ்வளோன்னு பார்க்குறேன். எழுபத்தி ஒம்பது கிலோ இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கூழ் சாப்பிட்டாலுமே வேறு சாப்பாடு குறைச்சா தான் நம்ம வந்து வெயிட் குறைய முடியும். சரி, இந்த வீ அவங்க இந்த வீடியோலாம் எங்களுடைய வீடியோலாம் தொடர்ந்து பார்க்குறீங்களா? எங்களுடைய வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே உங்கள் இது உங்கள் பொண்ணான கையிலான எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.